ஏங்க, இங்க மஞ்சளே வரல. ஏங்க, மஞ்சள் வரல, டம்ளர் வரல.
முன்பே இந்த திருக்கோயில் அமைந்ததாக ஒரு வரலாறு. அப்படிப்பட்ட திருக்கோயிலிலே நாம் 48 அடி ஞானவேல் முருகனுக்கு, குழந்தைவேல் முருகனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு, பழமுதிர்ச்சோலை முருகனுக்கு, மருதமலை முருகனுக்கு. நீங்க எல்லா பொருளும் வந்துருச்சுன்னா இந்த லைன்ல நிக்கிறவங்கள சில வினாடிகளிலே நமது சாமி அவர்கள் இங்க வந்து இல்ல ரவுண்ட் சாமி போதும் துவைக்க முடியும். என்ன சாமி பண்ணி மஞ்சள் வாங்கிக்கோங்க. அடுத்து மஞ்சள் வரணும் பாருங்க. திருப்பதி அவர் வந்துட்டு இருக்கிறார். இந்த விழாவிலே கலந்து கொண்ட அனைத்து முருக பக்தர்களுக்கு அளவுக்கு இன்னைக்கு 48 அடி உயரமான அந்த முருகர் இங்கு நம்ம பகுதியிலே அதற்கென்று இடம் உலாவி வந்து கொண்டிருக்கின்றது. அந்த இடம் தேர்வு செய்வதற்காக, சிலை அமைவதற்காக, அவர் அவதாரம் எடுக்கிறதற்காக இந்த அவதார திருநாளிலே நாம் எல்லாம் இந்த வேல் பூஜை நடத்துகிறோம். எங்கேயுமே இப்படி வேல் பூஜை வந்து எங்கேயுமே நடத்துறதில்லை. நடத்திருக்கிறாங்க ஒரு வேல், ரெண்டு வேல், அது 7 வேல் இப்படி நடத்திருப்பாங்க. 48 அடி வேல், 48 வேல் பூஜை வச்சு பண்ணக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த சூலூருக்கு நம்ம வந்து அமைச்சு கொடுத்துருக்கோம். அது நாம இல்லை, முருகர் நம்மளெல்லாம் செஞ்ச பாக்கியம். கிட்டத்தட்ட 2 மணி அளவிலே நம்ம அங்காள பரமேஸ்வரி கோயிலிருந்து ஊர்வலமாக வந்து காவடி குழு எங்கேயுமே பார்க்கல. பழனியில் போனால் கூட காவடி குழு பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு காவடி குழு பெண்கள் மாரியம்மன் காவடி குழு சார்பாக நம்மளுடைய ஊர்வலத்திலே மிகச்சிறந்த காவடி ஆட்டம், நாம் எங்கும் காணாத காவடி ஆட்டம். பெண்கள் ஆண்கள் அருமையாக அந்த முருகரே அவதரித்த திருநாளிலே அப்பேற்பட்ட காவடி ஆட்டத்தை நாம் கண்டுகளித்தோம். இந்த பழனிமலை ஆண்டவன் இல்லை, இங்க வந்து இந்த கால் பீச்ச படுத்தினால அத்தனை பேருக்கு நம்ம எல்லாம் பாக்கியம் செஞ்சிருக்கீங்க. அப்படிப்பட்ட இந்த விளக்கு பூஜை இன்னும் ஒரு சில வினாடிகளில் நீங்க எல்லாம் அமைதி இருங்க.